வணக்கம் ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் ரவீந்திரநாத் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பிரதமர் இந்த கொரோனா இரண்டாவது அலையின் போது நாங்கள் மிகவும் திறமையாக கையாண்டோம், எங்களை போல யாரும் இதை கையாண்டிருக்க முடியாது என்ற அளவில் தேர்தல் பிரச்சாரங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார். உண்மையில பாத்தீங்கன்னா இந்தியாவில் மருத்துவ வசதிகளும் சரி, மருந்து கம்பெனிகளும் சரி எப்படி இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்று ஒரு மிகப்பெரிய கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது. காரணம் பாத்தீங்கன்னா, சில தினங்களுக்கு முன்பு நீங்க பார்த்திருப்பீங்க, துருவ் ராத்தே என்ற ஒரு யூடியூபர் அவர் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமாக பணம் கொடுத்திருக்கிறார்கள் பாஜகவிற்கு, அதற்கு பிறகு மருந்துகளின் விலைகள் ஏறி இருக்கின்றன, இந்த மருந்துகளின் மூலம் உயிரிழந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று பல திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டார். இதன் உண்மை தன்மை என்ன, எதன் அடிப்படையில் அவர் இந்த தகவல்களை வெளியிட்டார் என்பதை தாண்டி அவர் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அதனால நம்ம இந்த கேள்விகளை இயல்பா எழுப்ப வேண்டியிருக்கிறது. இப்ப நம்ம என்ன மாதிரியான ஒரு சூழல்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஜீவா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப என்னன்னாக்க, பிரதமர் மோடி அவர்கள் பொய் சொல்வதில் வல்லவரா இருக்கிறார். உலகத்துல வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அதுக்கு அவர் கொடுக்கலாம். ஏற்கனவே இந்தியாவில் பல அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால உலகத்துல மிகச்சிறந்த நடிகர், அதை விட மிகச்சிறந்த அளவுக்கு உலகத்திலே மகாபெரிய பொய்யரா இருக்கார். வந்து இரண்டாவது அலை கொரோனா பாதிக்கப்பட்ட பொழுது பாத்தீங்கன்னாக்க கொத்து கொத்தா மக்கள் இந்தியா முழுவதும் இறந்தார்கள். கங்கை நதியில வந்து பிணங்கள் வந்து மிதந்து போனதெல்லாம் பார்த்தோம். அது மாதிரி கங்கை நதி ஓரத்துல வந்து பிணங்கள் அரைகுறையமா புதைக்கப்பட்டதெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி டெல்லியிலையும் பல இடங்களையும் வந்து பிணங்களை எரிக்கிறது இடம் இல்லாம மயானத்திலேயே, அதாவது ஹாஸ்பிட்டல்ல நீண்ட கியூ, ஆக்சிஜன் கிடைக்காம மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு துன்பங்கள் உண்டானாங்க, பல பேர் இறந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க பிணங்களை எரியூட்டுவதற்கான கியூ நீண்ட கியூவா நினைச்சு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை வந்து மறைத்து விட்டு அது எவ்வாறு இப்படி அப்பட்டமான பச்சை பொய்ய சொல்றாங்கிறது ஒரு ஆச்சரியமா இருக்கு. அதுல உலகத்திலே மிகப்பெரிய பெரிய அளவுக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறையால் இறந்த நோயாளிகளுடைய எண்ணிக்கை வந்து இந்தியாவில தான் அதிகம். ஆனா எல்லா விதமான புள்ளி விவரங்களையும் மோடி அரசாங்கம் மறைத்து. அதே போல கொரோனா காலகட்டத்துல வந்து உலக நாடுகள் அறிவியல் ரீதியாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கின. உலக நல நிறுவனம் மீண்டும் மீண்டும் என்ன சொல்லிச்சாங்க, அறிவியலை நம்ப வேண்டும், அறிவியலை நம்ப வேண்டும் மீண்டும் மீண்டும் சொன்னாங்க. ஆனா இந்தியாவில தான் மோடி அரசாங்கம் மீண்டும் மீண்டும் அவருடைய சங் பரிவார் அமைப்புகள் எல்லாமே அறிவியலுக்கு புறம்பான கருத்துக்களை பரப்பினார்கள். அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதாவது கரவொலி எழுப்பினா கொரோனா போயிடும், தீப்பந்தம் எழுதினா கொரோனா போயிடும், கோ கோ கொரோனான்னு சொன்னா கொரோனா ஓடி போயிடலாம் சொல்லி இங்க எவ்வளவு பெரிய மோசமான செயல்லாம் செய்யப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்பளம் தின்னா கொரோனா வராது, கோமியம் குடிச்சா கொரோனா வராது என்றெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. அப்ப இது ஒரு பக்கம் பக்கத்தினா அறிவியலுக்கு புறம்பானது, மூட நம்பிக்கைலாம் அவங்க வந்து பூத்தினான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதே பிறகு பாத்தீங்கன்னாக்க நீங்க சொன்ன மாதிரி மருந்து கம்பெனிகள் இன்றைக்கு வந்து தேர்தல் பத்திரத்துல ஏராளமான பணம் கொடுத்துருக்காங்க, கோடிக்கணக்கான ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு முன்னால வந்து இன்கம் டேக்ஸ் மூலமா ரைட் பண்ணுவாங்கிற அச்சுறுத்தலும் இருக்கு. அதே சமயத்துல அவங்களுக்கு வந்து உங்களுடைய கம்பெனி மருந்துல அதிகமா பயன்படுத்துறோம் என்று சொன்ன ஆசை காட்டி வார்த்தைகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்தியாவில 2 நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் கொரோனா தடுப்பூசிகளை உற்பத்தி செய்தன. அந்த 2 நிறுவனங்களுமே நிதி கொடுத்திருக்கு, தேர்தல் பத்திர நிதி வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்ப வந்து இன்றைக்கு டெல்லியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சிறையில இருக்கார். அது முக்கியமான காரணம் என்னங்க, அந்த பாலிசி உருவாக்குறதுல வந்து அந்த மதுவுடைய விலையை வந்து அதிகமா ஃபிக்ஸ் பண்ணாங்க. அது மூலமா சில நிறுவனங்கள் பயனடைந்தன. அப்ப அது மூலமா 100 கோடி ரூபாய் கையூட்டு பெற்று அந்த பணத்தை வைத்துக் கொண்டு கோவால தேர்தல் செலவழித்தாங்கிற குற்றச்சாட்டு செஞ்சாங்க. இப்ப வந்து அவர் உள்ளர இருக்கார். இப்ப வந்து அவர் மேல ஒரு அப்பட்டமான பொய் குற்றச்சாட்டை வச்சு உள்ள வச்சிருக்காங்க. ஒரு முதல்வரே கைது செஞ்சு உள்ள வச்சிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னாக்க, இந்த 2 கொரோனா வேக்சின் வந்துச்சுல்ல, அதுக்கான கட்டணத்தை யார் நிர்ணயம் பண்ணா? ஒரு டோஸோட விலை என்னன்னு நிர்ணயிச்சாங்கல்ல, அதுக்காக கமிட்டி போட்டீங்களா? அது யார் நிர்ணயித்தது? கொரோனா டெஸ்ட்டுக்கான கட்டணத்தை யார் வந்து கட்டணம் நிர்ணயிச்சா? அந்த RT-PCR test எல்லாம் பண்ணாங்க இல்லையா, அது வந்து ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டுக்கு 5000 ரூபாய்லாம் வாங்கினாங்க. அப்புறம் 2000 3000 படிப்படியா குறைஞ்சிட்டே வந்துச்சு. அப்ப துவக்க கட்டத்துல யார் அவ்வளவு அதிகமான ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணா அப்படிங்கிற கேள்விலாம் இருக்கு. அப்ப இது போன்று பாத்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட பல்வேறு மருந்துகளுடைய பற்றாக்குறை, போதாமை, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சில நிறுவனங்கள், இந்த ஆயுர்வேத நிறுவனம், பதஞ்சலி நிறுவனம், பாபா ராம்தேவ், அவர் வந்து பாத்தீங்கன்னா உண்மைக்கு மாறான அறிவியல் பூர்வமான கருத்துக்களை சொல்லி கோரோனில் என்ற மருந்தை சாப்பிட்டா கொரோனா வராது, கொரோனா வந்தாலும் அது குணப்படுத்தலாம் சொல்லி அவர் பிரச்சாரம் பண்ணாரு. அது அறிவியல் பூர்வமானதுன்னு சொல்லி எல்லாருமே நவீன அறிவியல் மருத்துவர்கள் சொன்னாங்க, விஞ்ஞானிகள் சொன்னாங்க. அதை வந்து அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. உச்ச நீதிமன்றமே அதை கண்டித்தது. உச்ச நீதிமன்றம் அது மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதை மீறி விளம்பரம் பண்ணாங்க.
இல்ல, இதோடு நாம் நிறுத்திவிட முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க அதையும் தாண்டி உச்ச நீதிமன்றம் கண்டித்தது என்றால் சட்ட ரீதியா என்ன நடவடிக்கைன்னு நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. கொரோனாவால் உயிர்கள் வந்து கொத்து கொத்தாக பறி போய் கொண்டிருந்தது. அந்த ஒரு சமயத்துல பாத்தீங்கன்னா இவர் கொரோனில் வந்து இந்த நோயை முற்றிலுமாக குணப்படுத்தும் அப்படின்னு ஒரு பொய்யான தகவலை சொல்றாரு. இதை நம்பி அதை சாப்பிட்டு உயிரிழந்தவர்கள் எத்தனை பேர் என்ற கணக்கு நமக்கு தெரியாது. நேபாளுக்கு கொடுக்கிறார், ஹரியானாக்கு பாத்தீங்கன்னா 1 லட்சம் அந்த கொரோனில் கிட் கொடுத்திருக்கிறார் என்கிறார்கள். நமக்கு ஒரு கணக்கும் தெரியல. இப்ப நீங்க மருத்துவம் என்றாலே அறிவியல் பூர்வமாக மருத்துவ பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒன்றை தான் நீங்க ஏத்துக்குவீங்க. அப்பவே நீங்க எல்லாம் ஏன் அப்ஜெக்ட் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஏன் யாருமே சட்ட ரீதியா இதை எடுத்துட்டு போல? இன்றைக்கு நீதிமன்றமும் பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேக்குறீங்களா அப்படின்னு தான் கேக்குறாங்க. ரொம்ப மென்மையா இந்த பிரச்சனையை அணுகுறாங்களோன்னு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏற்கனவே எங்களுடைய சங்கம் அந்த காலகட்டத்திலே இதை கடுமையாக கண்டிச்சோம். ஒன்றிய அரசுடைய தவறான கொள்கைகள், அதே போல அறிவியல் பூர்வமான பிரச்சாரங்கள், பாபா ராம்தேவுடைய அந்த அறிவியல் பூர்வமான கருத்தை வந்து ஒன்றிய அரசு ஆதரிப்பது போன்றவற்றை கடுமையாக கண்டிச்சோம்.
இன்னும் சொல்ல போனா அறிவியல் முறையில தான் பின்பற்றணும், நிரூபணமான முறையில தான் பின்பற்றணும் என்றெல்லாம் சொல்லி நாங்கள் வலியுறுத்தினோம். ஏராளமான தொலைக்காட்சி விவாதங்களையும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நானும் டாக்டர் சாந்தி அவர்களும் மிக தெளிவாக அதில் முன்னெடுத்து வைத்தோம். நான் வந்து உச்ச நீதிமன்றம் கண்டித்தது இப்ப கண்டித்ததை சொல்ல, 2020 ஜூன் மாதமே அந்த மாதிரி அறிவித்து விளம்பரம் செய்கின்ற பொழுது ஆங்கில மருத்துவத்தை நம்ப வேண்டாம் என்று எல்லாம் சொல்லுகின்ற பொழுது அப்பொழுதே உச்ச நீதிமன்றம் கண்டித்தது. கண்டித்த பிறகு அவர் தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தார், விளம்பரம் எல்லாம் பண்ணார். அதே பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கொரோனில் மாத்திரை மருந்து வெளியிட்ட பிறகு அன்றைக்கு இருந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன் அவர்களும் நிதின் கட்கரி அவர்களும் அந்த பதஞ்சலி நிறுவனம் நடத்தின பிரஸ் மீட்ல ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க. பிரஸ் மீட்ல கலந்துக்கிட்டு இந்த மருந்து நல்ல பயனளிக்கிறது, நம்பகத்தன்மை வாய்ந்தது சொல்லி ரெண்டு மினிஸ்டர் சொன்னாங்க. அப்ப வந்து அந்த மத்திய அமைச்சருடைய வலிமையான ரெண்டு அமைச்சர் சொல்லிட்ட பொழுது, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் சொல்லிட்ட பொழுது உச்ச நீதிமன்றம் வந்து கண்டித்தது. ஆனா பெரிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நீதிமன்றங்கள் எப்படி நடத்தப்படுகின்றன, நீதிபதிகள் எவ்வாறு நடத்தப்படுகிறார்கள், ஒன்றிய அரசு சாதகமான தீர்ப்பு சொன்னா எப்படிப்பட்ட பதவியெல்லாம் வழங்கப்படுகிறது, சப்போஸ் ஒன்றிய அரசுக்கு எதிரான தீர்ப்பு கொடுத்தால் எப்படி நீதிபதிகள்லாம் பழிவாங்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. எனவே உச்ச நீதிமன்றத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலை இருந்தது. இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் கடுமையாக கண்டிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு. ஏன்னா அடுத்து ஜூன் 4க்கு பிறகு மோடி நிச்சயமா பதவியில இருக்க மாட்டாங்க ஒரு நம்பிக்கை அவங்களுக்கே வந்திருக்கு. அது நீதிமன்றங்களுக்கு தலையிடுகிறத பாக்குறோம். அப்ப கடுமையா கண்டிச்சிருக்கு.
சரி,
ஆனா இந்த நீங்க சொன்ன மாதிரி கண்டனம் என்பது போதாது, கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், அதே போலவே கைது செய்ய வேண்டும், அந்த நிறுவனத்துக்கு வந்து தடை போடணும். இதுதான் சரியான தீர்வா இருக்கும். ஆனா இன்றைக்கு என்ன பிரச்சனைனாக்க, ஒன்றிய அரசுடைய கொள்கை வந்து மோசமான கொள்கை. ஒன்றிய அரசு என்ன பண்றாங்கனாக்க, அவங்களே வந்து அறிவியல் புறம்பான விஷயங்களை இது பண்றாங்க. நேற்றைய முன்தினம் வந்து நம்முடைய பிரதமர் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை ஒரு இதுல டெல்லியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில மகாவீரர் பிறந்த நாள் நிகழ்ச்சியில பேசுறப்ப அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, உலகத்துக்கு வந்து இந்தியா யோகாவையும் அதே போலவே ஆயுர்வேதாவையும் வழங்கியிருக்கு, அது மிகப்பெரிய சாதனை, தொடர்ந்து நாங்க அதை வழங்குவோம் என்று சொல்லி அவர் பேசியிருக்காரு. இது எதுக்காக சொல்றாங்க, ஒரே தேசம் ஒரே மருத்துவ முறை 2030 என்ற கொள்கையை வந்து ஒன்றிய அரசு கடைபிடிக்கும். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, நவீன அறிவியல் மருத்துவத்துக்கு எதிராக செயல்படுறாங்க. இந்த பொதுவா வந்து பாத்தீங்கன்னாக்க சனாதன தர்ம ஒழிப்பை வந்து பேசுறப்ப கடுமையான விமர்சனம் இருந்துச்சு. உதயநிதி ஸ்டாலின் தலையை சீவிரம்லாம் சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த சனாதன தர்மம் என்பது எப்படி சாதியத்தை வலியுறுத்துதோ, தீண்டாமையை ஆதரிக்கிறதோ, ஆணாதிக்கத்தை ஆதரிக்கிறதோ, சமூக ஏற்றத்தாழ்வை ஆதரிக்கிறதோ, அதே போலவே இந்த சனாதன தர்மம் வந்து அறிவியலுக்கு எதிராக இருக்கு.
பண்டைய காலத்துல இந்தியாவில சனாதன தர்மம் வந்து மருத்துவ அறிவியலுக்கு எதிராக இருந்தது. மருத்துவ தீண்டத்தகாத மாற்றினார்கள். எனவே சனாதன தர்மத்தை ஆதரிச்சு பிரதமர் பேசுகின்றார். அதே மாதிரி இந்தியா கூட்டணி கட்சி தலைவர் வந்து சனாதன தர்மத்தை வந்து எதிர்க்கிறான்னு சொல்லி அவர் பிரச்சாரம் பண்றாரு. ஆனா இதே சனாதன தர்மம் அறிவியலுக்கு எதிராக இருந்திருக்கு. இதை எதுக்காக சொல்றேன்னாக்க அவங்க கொள்கை அது அறிவியலுக்கு எதிராக செயல்படக்கூடியது அவங்க கொள்கை.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
சொல்லுங்க.
அப்ப பாபா ராம்தேவ் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிரதமருக்கும் ஏற்புடையதாக இருந்ததால் தான் அவர் அமைதி காத்தார் அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமா, ஒன்றிய அரசுக்கு அதுல உடன்பாடு இருக்கு. இன்னும் சொல்ல போனா யோகி ஆதித்யநாத் வந்து
அதாவது கோமியத்தை குடிக்கிறதும் மாட்டு சாணத்தை வந்து மருத்துவ பொருளாக பார்ப்பதிலும் ஒன்றிய அரசுக்கே உடன்பாடு இருக்கிறதுன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா உடன்பாடு இருக்கு. மத்திய அமைச்சர் எல்லாம் பேசுனாங்க, கோமியம் குடிச்சா வராங்கன்னு சொன்னாங்க, பசுமாடு சாணியில குளியல் போட்டா வராங்கன்னு சொன்னாங்க.
சரி.
அப்ப இத்தகைய மூட நம்பிக்கைலாம் பரப்பினாங்க. ஏன்னா அந்த கொள்கை வந்து அவங்களுக்கு கொள்கை அது. அப்ப வந்து என்னன்னாக்கா அதனாலதான் யோகி ஆதித்யநாத் பல லட்சம் ஏக்கர் நிலத்தை வந்து பாத்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை வந்து அந்த பதஞ்சலி நிறுவனத்தை உத்தரப்பிரதேச தரையெல்லாம் சொன்னார், அந்த கொரோனில் மாத்திரை வந்த பிறகு. அப்ப இந்த மாதிரிலாம் இருக்கு. அப்ப ஒன்றிய அரசு ஆதரவு இருக்கா இல்லையா? பிஜேபியோட மாநில அரசு ஆதரவு இருக்கா இல்லையா? அவர் ஜார்க்கண்ட்ல தான் வச்சிருக்காரு, ஆனா உத்தரகாண்ட்ல தான் வச்சிருக்காரு. ஆனா பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச அரசாங்கம் வந்து நிலம் தர ஒதுக்குறேன்னு சொல்லி சொல்லுது. அப்ப இந்த மாதிரி மிகப்பெரிய சங் பரிவார
சரி. இந்திய மருத்துவ கவுன்சில் என்ன செய்து கொண்டிருந்தது அந்த சமயத்துல?
இல்ல, இப்ப தேசிய மருத்துவ ஆணையம் வந்திருக்கு. தேசிய மருத்துவ ஆணையமே பிஜேபியுடைய ஒரு ஆயுதம் தான், அதுவே அதோடைய பப்பட் தான், பொம்மை தான். அப்ப ஒன்றிய அரசு ஒன்றிய மக்கள் நல்வாழ்வுத்துறை என்ன சொல்கிறதோ அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய அமைப்பா தான் என்எம்சியா இருக்கு. இப்ப என்எம்சி என்ன பண்றாங்கன்னா அவங்க மிக்சோபதி என்று சொல்கிறார்கள். அவங்களே வந்து ஆயுர்வேதா டாக்டர்ஸ் வந்து மாடர்ன் சயின்டிபிக் மெடிசன்ல உள்ள அறுவை சிகிச்சை செய்யறாங்க தான் கொண்டு வந்தாங்க, மிக்சோபதியை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இன்டகிரேட் மெடிசன் கொண்டு வந்திருக்காங்க, பாடத்திட்டத்திலே மாற்றங்கள் கொண்டு வர்றாங்க, இன்டகிரேட் மெடிசன் கொண்டு வர்றாங்க. அப்ப இதெல்லாம் கடுமையாக அங்க சங்கம் எதிர்த்து போராடுச்சு. என்எம்சியை கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னோம். அப்ப அதே அந்த என்எம்சி வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க மருத்துவத்துறையில மருத்துவ கல்வியில சங் பரிவார அமைப்புடைய கொள்கையில இந்துத்துவ கொள்கையில திணிக்கக்கூடிய வகையில அவங்க செயல்படுறாங்க. இன்னும் சொல்ல போனா மருத்துவ கல்வியில மருத்துவ சேவையில இந்தி சமஸ்கிருத திணிப்பு, இந்துத்துவ திணிப்பு, மூட நம்பிக்கை திணிப்பு போன்ற கருத்துக்களை வந்து தேசிய மருத்துவ ஆணையம் மூலமாக இன்றைக்கு வந்து ஒன்றிய அரசு செய்கிறது. அப்ப அந்த தேசிய மருத்துவ ஆணையம் என்ன செய்து விட முடியும்? அதுவே ஆதரவா தானே இருக்கு. அப்ப நவீன அறிவியல் மருத்துவத்துக்கு ஏற்பட்ட மிக பரிதாபகரமான நிலைமை தான் இந்தியாவில. அப்ப இந்த அரசு தொடருமையானால் இந்தியாவில மிக மோசமான நிலைமை உருவாகும்.
சரி.
அவர் வந்து ஒரே தேசம் ஒரே மருத்துவ முறை 2030க்குள்ள கொண்டு வர சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப 2030க்குள்ள ஒரு புதிய மருத்துவ முறை எல்லாத்தையும் கலந்து ஒரு புதிய மருத்துவ கொண்டு வருவாங்க. அதுதான் இந்தியாவுடைய இந்து மருத்துவ முறை, அதுதான் ஆயுர்வேதா மருத்துவ முறைன்னு சொல்லுவாங்க.
சரி. எல்லா
ஆயுர்வேதாவுக்கும் இந்து மருத்துவம் எந்த விதமான தொடர்புமே கிடையாது.
நோய்களுக்கும் ஒரே மருந்துன்னு அவங்க சொல்லாம இருக்க வரைக்கும் சரி. இப்ப நம்ம மருத்துவ அறிவியல் பார்த்தோம்னா இன்னைக்கு பல மடங்கு வந்து முன்னேறி இருக்கிறது.
<laughs>
எல்லாமே வந்து நவீன மருத்துவத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். நாம வந்து பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறோம் அப்படின்ற அளவுல நீங்க சொல்றீங்க. இப்ப பிரதமர் தான் இதை ஆதரிக்கிறார் அல்லது அமைதியாக இருக்கிறார் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும்போது அப்படின்னா சட்ட ரீதியாக அவரும் இந்த வளையத்திற்குள் வருகிறார். நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் சம்பவத்தை, அந்த வழக்கை நீங்க குறிப்பிடுறீங்க. ஒரு மதுபான கொள்கை வகுப்பதற்கே வந்து முதலமைச்சருக்கு அவ்வளவு பொறுப்பு இருக்கிறது என்றால், மக்கள் வந்து நம்பி சாப்பிடக்கூடிய மருந்து பொருட்கள் விவகாரத்தில் ஒரு பிரதமர் எவ்வளவு முன்னெச்சரிக்கையாக பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்து நமக்கு தோன்றுகிறது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அப்படி சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டால் பிரதமரும் அதற்குள் தானே வருகிறார், நாளைக்கு அவரும் சிறைக்கு போக வாய்ப்பு இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அதை பற்றி நீங்க சொல்லுங்க.
ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு பல விஷயங்கள் நடக்கலாம். பல அமைச்சர் உள்ள இருப்பாங்க. இன்னைக்கு இப்ப இருக்கக்கூடிய பல அமைச்சர் வந்து திகார் ஜெயிலே நிரம்பி வழியும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவாக போகிறது. ஏன்னா அவ்வளவு மோசடித்தனம் பண்ணிருக்காங்க, அவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்க, அப்ப அவ்வளவு அத்துமீறல் நடந்திருக்கு, அவ்வளவு படுகொலை நடந்திருக்கு, அவ்வளவு கலவரம் நடந்திருக்கு. முஸ்லிம்கள் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது மாப் கில்லிங்கிற அடிப்படையில், லிஞ்சிங்கிற அடிப்படையில கொல்லப்பட்டிருக்காங்க பார்க்க வேண்டிய அவசியம். அப்ப அதுக்கான உரிய தண்டனை எல்லாம் பெறதான் போகிறாங்க. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து மருத்துவத்துறையில இது போன்று வந்து செயல்படுவது என்பது நாட்டு மக்களுக்கு எதிரானது, அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு எதிரானது. அது வந்து இந்தியாவுடைய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கும். உலகம் முழுவதும் ஏராளமான மக்கள் வந்து மருத்துவ சுற்றுலாவுக்காக இந்தியாவுக்கு வர்றாங்க. கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் வர்றாங்க. அப்ப இந்தியாவில வந்து நவீன அறிவியல் மருத்துவத்துல வந்து பாதிக்கிற மாதிரி செயல்பட்டால் இங்க ஒரு கலப்பு மருத்துவ முறை, மிக்சோபதி இதெல்லாம் கொண்டு வந்தாக்க என்ன ஆகுனாக்க வெளிநாட்டு நோயாளி இங்க வரமாட்டாங்க. இங்க படிச்சு போற டாக்டர்ஸ் வெளிநாட்டுல போய் மருத்துவ சேவையோ மருத்துவ தொழிலோ செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான நிலைமையெல்லாம் எதிர்காலத்துல உருவாகும். அதனால இந்த அரசாங்கம் இந்த இத்தகைய கொள்கைகளை கடைபிடிப்பதை கைவிட வேண்டும்னு சொல்லி தான் நாங்கள் அண்மையில சென்ற ஆண்டு இறுதியில மாநாடு நடத்தினால் தமிழ்நாடு முதலமைச்சர் மிக சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்தினார். ஆன்மீக மருத்துவம், அதே மாதிரி போலி மருத்துவம் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி மிக சிறப்பாக மிக்சோபதி போன்றெல்லாம் ஏற்க முடியாதுன்னு சொல்லி மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரே மிக சிறப்பான கருத்தை உரை நிகழ்த்தினார். ஏறத்தாழ 14 நிமிடம் அவர் பேசினார். அதுல வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசினார். இந்தியாவிலே ஒரு முதலமைச்சர் வந்து இத்தகைய மருத்துவத்துறையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை வந்து கண்டித்து பேசினார் சொல்ல தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அப்ப இது வந்து என்னன்னாக்க இதோட பிரச்சனை தீவிரத்தன்மையை நமக்கு உணர்த்துது. அப்ப இது வந்து என்னன்னாக்க சாதாரண மக்கள் எல்லாம் பாக்குறவங்க அதை நம்புவாங்களா இல்லையா? அப்ப வந்து எப்படி அனுமதிக்கலாம்? ஒரு தனியார் ஒரு அமைப்பு வந்து அறிவியலுக்கு புறம்பாக எந்த விதமான ஆய்வுமே மேற்கொள்ளாமல் நான் வந்து புற்றுநோய்க்கு சிகிச்சை வழங்குவேன், நான் சர்க்கரை நோயை முழுமையா குணப்படுத்துவேன், அதே போல என்னிடம் வந்து யோகா செஞ்சா கேன்சர் வராது என்றெல்லாம் அவர் பிரச்சாரம் பண்றாரு, விளம்பரங்கள்லாம் கொடுக்குறாரு. அப்ப இதை வந்து சாதாரண மக்கள் நம்பினா என்ன? அதுவும் சொல்ல போனா ஆங்கில மருத்துவத்துல சைடு எஃபெக்ட் இருக்கு, ஆங்கில மருத்துவம் வேண்டாம் என்று அவர் சொல்கிறார். அப்ப வந்து சாதாரண புற்றுநோய் வந்த மக்கள் வந்து நவீன அறிவியல் சிகிச்சை பெற மாட்டாங்க. நவீன அறிவியல் மருத்துவம் மிகச்சிறப்பா வளர்ந்துருக்கு. பல்வேறு புற்றுநோய்களை ஆரம்ப கட்டத்துல கண்டுபிடிச்சா அதை முழுமையா குணப்படுத்த முடியும். அப்படி இருக்கிற பொழுது தவறான கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில சொல்லின்ற பொழுது மக்கள் வந்து நவீன அறிவியல் மருத்துவத்தை நாடாமல் அவர் வந்து நோயினால் பாதிக்கப்பட்டு இறக்கக்கூடிய அவலநிலை ஏற்படுகிறது. இது வந்து ஒரு மனிதகுல விரோத செயல். இது இந்திய நாட்டு மக்களுக்கு எதிரான செயல். அப்ப அதை வந்து கடுமையாக கண்டிக்கிறது மட்டும் போதாது, சட்ட ரீதியான நடவடிக்கை வந்து எடுக்கணும். அவர் வந்து கைது செய்யணுங்கிறது தான் எங்களுடைய கருத்து.
நிச்சயமா, அதாவது பாபா ராம்தேவை கைது செய்ய வேண்டும் அப்படின்ற அளவுக்கு நீங்க சொல்றீங்க. இன்றைக்கு மருத்துவத்தை மக்கள் எந்த அளவுக்கு நம்புகிறார்கள், அதை எந்த அளவுக்கு நம்ப விடாமல் வந்து மோடி அரசு செய்து விட்டது அப்படின்றத பற்றி.
இல்ல, ஏராளமான தவறான பிரச்சாரம் செய்யப்பட்டாலும் கூட மக்களுக்கு வந்து இந்தியாவில நவீன அறிவியல் மேல நம்பிக்கை இருக்கு. இப்ப வந்து உடனடியா உடல் நலம் சரியில்லைன்னா உடனடியா பக்கத்துல இருக்க அரசு மருத்துவமனைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா நவீன அறிவியல் மருத்துவத்தை நாட வேண்டும் என்ற எண்ணத்துல அவங்க செயல்படுறாங்க. உடனடியா மருத்துவத்தை அணுகுறாங்க. அதனால ஏராளமான நோயாளிகளை காப்பாற்ற முடியுது. இன்னும் சொல்ல போனா ஆரம்ப கட்டத்துல தடுப்பூசி எதிரான கருத்தெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனாலும் இந்தியாவில வந்து தடுப்பூசி வந்து மக்கள் போட்டுக் கொண்டார்கள். அவ்வாறு போட்டுக் கொண்டதன் காரணமாகத்தான் இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் அதை வந்து ஆதரிச்சு விளம்பர இதெல்லாம் செஞ்சாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி அவர் சொன்னார். அப்ப தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட கருத்து பிரச்சாரம் எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு பயனளித்தது. தடுப்பூசி போட்டதன் காரணமாக ஏராளமான இறப்புகளை நம்ம வந்து தடுக்க முடியுது. தடுப்பூசி போட்டாலும் கொரோனா வரலாம், ஆனாலும் கூட கொரோனா இறப்பு வராது, தீவிர கொரோனா வராது. இதெல்லாம் நம்ம வந்து அறிவியல் ரீதியா நிரூபணமான உண்மை. இப்போ உலகமே இந்த கொரோனானால விடுபட்டிருக்கல, கொரோனால இருந்து விடுபட்டிருக்க காரணம் வந்து நவீன அறிவியல் மருத்துவத்துறை தடுப்பூசி தான் மிக முக்கியமான காரணங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு மக்கள் வந்து தடுப்பூசி செலுத்தி கொண்டார்கள். எப்படா தடுப்பூசி வரும் ஏங்கி தவித்தார்கள். தடுப்பூசி வந்தவர்கள் போட்டுக் கொண்டார்கள். பல்வேறு மூடநம்பிக்கைகளை வந்து பரப்பினாலும் கூட மக்கள் வந்து மருத்துவமனையில அணுகி அவர்கள் வந்து கொரோனாவுக்கு சிகிச்சை பெற்ற காரணமாக தான் லட்சக்கணக்கான மக்களை இந்தியாவில வந்து கொரோனால இருந்து காப்பாற்ற முடியும். அதுபோல அறிவியல் சொன்னதை நம்பினாங்க, அறிவியலாளர் சொன்னதை நம்பினாங்க.
சரி,
முகக்கவசம் போட்டா முகக்கவசம் போட்டாங்கல்ல, எல்லாரும் முகக்கவசம் போட்டாங்களா இல்லையா? பொது இடத்துக்கு போக கூடாதுன்னு சொன்னா பொது இடத்துக்கு போகல இல்ல. அப்ப இதெல்லாம் வந்து அறிவியலுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி இல்ல. உலகத்துல அறிவியல் ரீதியாக மக்களை மாற்ற முடியும், அறிவியலை ஏற்க செய்ய முடியும் என்பதை கொரோனா காலகட்டத்தில் நம்ம வந்து நிரூபித்து காண்பித்திருக்கிறோம்.
நிச்சயமா.
ஏன்னா அறிவியலுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியை நம்ம வந்து பார்க்க வேண்டும்.
சரி, இதுல இன்னொரு கேள்வி ஒன்று இருக்கிறது. அதாவது இந்த கொரோனா தொடர்பாக, இந்த கொரோனா தடுப்பூசியை பத்தி நீங்க சொல்றீங்க இல்லையா, கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு ஒன்று தடுப்பூசியா இல்லை கொரோனா வந்து போனதன் பின் விளைவோ தெரியல, நிறைய பேருக்கு பக்கவாதம், திடீரென்று இதய செயலிழப்பு போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இளம் வயதினருக்கு அதிகமாக வருகிறது என்ற ஒரு சர்ச்சையும் வந்து தொடர்ந்து இருக்கிறது. இந்த கொரோனா வந்தது முதல் அது தொடர்பான மருத்துவம், சிகிச்சை, உயிரிழப்புகள் குறித்து ஒரு விரிவான விசாரணை நடைபெற்றால் பல பேர் சிக்குவார்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய மருத்துவரா நீங்க இந்த பிரச்சனையை எப்படி பாக்குறீங்க? ஒரு விரிவான ஒரு உண்மையான விசாரணை தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, ஆய்வுகள் தேவை, விசாரணைகள் ஆய்வுகள் தேவை. என்னன்னாக்க கொரோனா தடுப்பூசினால வந்து பாத்தீங்கன்னாக்க சைடு எஃபெக்டே வராது அப்படிலாம் மருத்துவத்துறையில யாருமே சொல்லல. கொரோனா தடுப்பூசி போடுகிற பொழுது அதுவும் சொல்ல போனாக்க அந்த உயிருள்ள வைரஸ் செயலுக்கு செய்து அதன் மூலமாக செலுத்தக்கூடிய இது. அதே பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்க நம்ம வந்து செயற்கையாக ஒரு சிந்தட்டிக்கா உருவாக்கக்கூடிய அந்த தடுப்பூசிகள் போன்றவற்றின் காரணமா பல்வேறு விளைவுகள்லாம் வரலாங்கிறத சொன்னோம், சொல்லாமலாம் இல்லை. ஆனாலும் அதை விட எது முக்கியம்னாக்க கொரோனாவை தடுப்பது முக்கியம். இது வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம் பேருக்கு ஒருத்தருக்கு வந்து ரத்த கட்டி உருவாகலாம். 10 லட்சம் பேருக்கு ஒருத்தருங்கிறது மிக மிக குறைவான ஒரு எண்ணிக்கை தான். எல்லா தடுப்பூசியுமே அது வரும். கொரோனா தடுப்பூசி மட்டும் இல்லை, எல்லா தடுப்பூசியுமே பல்வேறு வந்து இந்த மாதிரி விளைவுகள் வரலாம். அப்ப வந்து குணம் நாடி குற்றம் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க குரல்ங்கிற மாதிரி எது முக்கியம்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப வந்து லட்சக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேரை காப்பாற்ற முடியறப்ப ஒரு சிலருக்கு அது பாதிப்பு வந்துச்சுனாக்க ஒரு சிலர் பாதிக்கப்படுறாங்கிறதுக்காகவே மிகப்பெரிய அளவுக்கு பயனளிக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கே பயனளிக்கக்கூடிய தடுப்பூசியே வேண்டாம் என்ற முடிவுக்கு வர முடியாது நம்ம. அதுபோல கோவிட் வந்தவங்களுக்கு ஏராளமான பக்க விளைவுகள் வந்திருக்கு. கோவிட்னால வந்தவங்களுக்கு தீவிரமான கோவிட் வந்தவங்களுக்கு இன்னைக்கு கூட பல பாதிப்புகள் இருக்கிறதெல்லாம் அறிவியல் ரீதியா நிரூபணமாயிருக்கு. அப்ப கொரோனா என்ற அந்த கோவிட் வந்து பாதிப்பு உள்ளானவங்களுக்கு நீண்ட கால பாதிப்பு இருக்கிறது என்பதெல்லாம் நிரூபிக்கப்பட்ட உண்மை. இருந்தாலும் கூட இதை குறித்தெல்லாம் மேலும் ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டும். ஆய்வுகள் மேற்கொள்றாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா நம்ம நிறைய பேசியிருக்கிறோம், பார்க்கலாம். இந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு முறைகேடுகள் இல்ல வந்து பின்னடைவுகளுக்கு வந்து மோடி அரசாங்கம் எந்த அளவுக்கு காரணமாக இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்ல, முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, ஜூன் 4க்கு பிறகுதான் திகார் சிறை நிரம்பி வழிய போகிறது அப்படின்னு சொல்றீங்க. இப்ப பிரதமரின் பேச்சை கேட்கும் போது அவருக்கு ஒரு அச்சம் இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.